இது ஒரு ten mark question. Construct a rectangle lime L I M E lime with L I is equal to six centimetre and I E is equal to seven centimetre. Also find its area. L I is equal to ஆறு சென்டிமீட்டர் மற்றும் I is equal to ஏழு சென்டிமீட்டர் அளவுகள் கொண்ட எல்ஐஎம்இ என்ற செவ்வகம் வரை செவ்வகம் வரைந்து அதன் பரப்பளவை காண்க. சரிங்களா? இது ஒரு கொஸ்டின். இப்போ இந்த எல்லா கொஸ்டின்லையுமே இதுக்கு முன்னாடி ஒரு சம் எடுத்திருக்கேன். அந்த சம்மை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சம்லையுமே நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு வந்து தரவு எழுதணும், ரெண்டாவது ரப் டயக்ராம் எழுதணும். இதுக்கும் மதிப்பெண் இருக்குது, இதுக்கும் மதிப்பெண் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே போல் இப்போ இந்த கணக்கில் ரெண்டு அளவுகள் கொடுத்துருக்காங்க. எல்ஐ is equal to ஆறு centimetre, I is equal to ஏழு சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு அதை தரவுல எழுதிட்டேன். உதவி படம் சாதாரணமாக ஒரு ரெக்டாங்கிள் போட்டுக்கோங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எல்ஐஎம்இ கொடுத்துருக்காங்களா? அதை நம்ம கடிகாரம் சுற்றுறதுக்கு எதிர் திசையில் எழுதணும். பெரும்பாலும் இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இது எல்லு ஐ எம் இ, சரிங்களா? லைம்னு எழுதியாச்சு. அவங்க கொடுத்துருக்கிற அளவுகளை அடுத்து இதில் ஃபில் பண்ணணும் இல்லையா? அப்போ எல்ஐ எவ்வளோங்க கொடுத்துருக்காங்க? Six centimetre. அந்த சிக்ஸ் சென்டிமீட்டர் இங்கே எழுதிடணும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஐஇ கொடுத்துருக்காங்க. ஐஇங்கிறது இங்கே அளவு பாருங்களேன், ஐஎம் கொடுக்கல. போன கணக்கில் அவங்க பிஇ கொடுத்துருந்தாங்க, பிஎன் கொடுத்துருந்தாங்க. இங்கே அஞ்சு சென்டிமீட்டர், இங்கே மூணு சென்டிமீட்டர்னு எழுதணும். ஆனால் இந்த கணக்கில் எல்ஐ கொடுத்துருக்காங்க, இன்னொரு அளவு ஐஇ கொடுத்துருக்காங்க. அப்போ ஐஏ நான் என்ன பண்ணணும்? இப்போ ட்ரா பண்ண போகிறேன். இப்போ பாருங்களேன், ஐஏ எப்படி ஃபஸ்ட்டு நீங்கள் கா கோடு போட்டுடணும். இந்த மாதிரி ஐயின்னு கொடுத்தாங்கனாவே ஐக்கும் ஈக்கும் இடையில ஒரு லைனை நம்ம ட்ரா பண்ணிடணும். ஏதோ டயகனல்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு மூலை விட்டத்தை வரையணும். சரிங்களா? ஐ எவ்வளோங்க கொடுத்துருக்காங்க? ஏழு சென்டிமீட்டர். அப்போ அதுக்கு மேலே ஏழு சென்டிமீட்டர்னு சொல்லி நம்ம எழுதணும். இதுதான் ரஃப் டயக்ராம். இந்த ரஃப் டயக்ராமை வச்சு நான் டயக்ராம் வரைய போகிறேன். அப்போ நான் என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு ஒரு பேஸு எல்லை வரைஞ்சிரவா? ஆறு சென்டிமீட்ரு. கவனமாக வரைங்க, நிதானமாக வரைங்க, ஒன்றும் பெரிய இது கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்த சம் மாதிரி தான். ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆறு சென்டிமீட்டர் இல்லையா? அந்த ஆறு சென்டிமீட்டரில் சின்னதாக நான் மார்க் பண்ணிப்பேன். எப்பயுமே போன கணக்குலையும் மார்க் பண்ணேன், இந்த கணக்குலையும் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு கையோட இந்த லைனை நீங்கள் என்ன பண்ணணும்? எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இந்த லைனை நீங்கள் கொஞ்சம் தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் மார்க் பண்ணது தான் நமக்கு தேவையான எல்லும் ஐயும். இந்த எல்லை எவ்வளோங்க இருக்கும் நமக்கு? ஆறு சென்டிமீட்டர் இருக்கும். இப்போ வழமையாக நம்ம பெர்பெண்டிகுலர் பைசெக்டார் போட்டுருவோமா? எப்படி நம்ம எல்லில் நம்ம காம்பஸை வைக்கணும். காம்பஸை வச்சு ஒரு சின்ன அளவு எடுத்துக்கணும். ஒரு சின்ன அளவை எடுத்து இந்த பக்கம் ஒரு வில் வெட்டணும். அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த பக்கம் நம்ம ஒரு வில் வெட்டணும். சரிங்களா? வெட்டிட்டு இப்போ இந்த ரெண்டு அளவில் ஏதாவது ஒரு அளவை வச்சு என்ன பண்ணணும்? முக்கால் அளவு எடுக்கணும். முக்கால் அளவு, அதாவது பாதிக்கு மேலே எடுக்கணும். எடுத்துருக்கிறேனா? இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட அளவில் முக்கால் அளவு எடுத்து மேலே ஒரு வில்லு, அந்த அளவை மாற்றாம இங்கே வச்சு இப்படி ஒரு வில்லு. இப்போ நம்ம கரெக்டாக இந்த பாயிண்ட்டையும் இந்த ரெண்டு கட்டார இந்த பாயிண்ட்டையும் எல்லையும் வச்சு நான் என்ன பண்ணிடலாம், ஒரு லைன் ட்ராப் பண்ணேன்னா அழகாக எனக்கு பர்பண்டிகுலர் தொண்ணூறு டிகிரியில் அழகாக வந்துடும். சரியா? இது எக்ஸ்ன்னு பொதுவாக நம்ம நோட் பண்ணிப்போம். சரியா? இப்போ உதவி படத்தில் பாருங்கள், ஆறாவது ஆறு சென்டிமீட்டர் பயன்படுத்தியாச்சு. ஐயிலிருந்து இ எவ்வளோவா? ஏழு சென்டிமீட்டர். ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் ஸ்கேலை எடுத்து ஒரு ஏழு சென்டிமீட்டர் வந்து எடுத்துக்கோங்க. எங்கேருந்து எடுக்கணும்? ஜீரோலேருந்து எடுக்கணும். ஜீரோவில் இருந்து ஏழு சென்டிமீட்டர் பாருங்கள், நான் கரெக்டாக எடுத்திருக்கிறேன்னா ஜீரோவில் இருந்து ஒரு ஏழு சென்டிமீட்டர் கரெக்டாக எடுத்திருக்கேன் இல்லையா? ஜீரோ இங்கே இருக்குது, இங்கே ஏழு சென்டிமீட்டர் இருக்குது. எடுத்து எங்கே இருந்து? ஐயில இருந்து ஈக்கு வெட்டணும். அதான் ரொம்ப முக்கியம். எல்லுல இருந்து கிடையாது, ஐயில இருந்து ஈக்கு வெட்டணும். அப்போ ஐயில வச்சுக்குவோமா? ஐயில வச்சு பாருங்க, ஐயில வச்சுட்டேன், ஐயில வச்சுட்டேன், காம்பஸை பிளேஸ் பண்ணிட்டேன். எங்கே வெட்டணும்? இங்கே வெட்டணும், இந்த லைனில் வெட்டணும். அப்போ வெட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கே வெட்டுறோமோ அந்த இடம்தான் நமக்கு தேவையான ஈ. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நமக்கு தேவையான ஈ. சரியா? இப்போ இங்கே ஒரு லைனை போட்டுருங்க. இந்த மூளை விட்டத்தை நீங்கள் வரைஞ்சிடணும். வரையணுமா சார்னா கட்டாயமாக வரையணும். வரைஞ்சிட்டோமா? இப்போ நமக்கு இதில் எவ்வளோ அளவுன்னு நமக்கு தெரியாது. இனிமேல் தான் நம்ம அளக்க போகிறோம். அளந்து எழுதிக்கோங்க. ஏன்னா இங்கே உள்ள அளவை தான் நம்ம இங்கேயும் பயன்படுத்தணும். புரியுதா? எல்இனுடைய அளவை தான் நான் என்ன பயன்படுத்தணும், இங்கேயும் பயன்படுத்தணும். அப்போ எல்இ எவ்வளோ? ஜீரோவில் கரெக்டாக வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு மூணு புள்ளி அஞ்சு மூணு புள்ளி ஆறு இருக்குது. பாருங்கள், கிட்ட வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மூணு புள்ளி ஆறு இருக்குது. சரிங்களா? அப்போ அதை எழுதிடலாம். சிலருக்கு மூணு புள்ளி அஞ்சு வரும், சிலருக்கு மூணு புள்ளி நாலு வரும். பயப்படலாம் தேவையில்லை. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதை ஆசிட்டிஸ் எழுதிக்கோங்க. மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் வருது. இப்போ அதே மூணு புள்ளி ஆறு அல்லது இங்கேருந்து இங்கே காம்பஸ் இங்கே வச்சுக்கிட்டு பென்சிலை இங்கே வச்சுக்கோங்க, எல்லில் வச்சுக்கோங்க. அதாவது எல்இனுடைய அளவு எடுத்துக்கோங்க. எல்இனுடைய அளவு எல்இனுடைய அளவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், எடுத்துக்கிட்டேன்னா எல்இனுடைய அளவு எல்இனுடைய அளவு எடுத்துட்டு அதே போல் ஐயில் வைங்க. ஐயில் வச்சு ஒரு சின்னதாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அச்சா, இந்த இதுக்கு இங்கே முடிஞ்சுச்சு. தென் இது எவ்வளோ? ஆறு சென்டிமீட்டர் இருக்கா? இங்கே எடுத்துக்கோங்க. இங்கேருந்து எடுத்துக்கோங்க. எடுத்து எங்கே வைக்கணும்? ஈல வச்சு அந்த இடத்துல நம்ம ஒரு கட் பண்ணணும். புரியுதா? இப்போ இந்த கட்டாகிற பாயிண்ட்டு தான் நமக்கு தேவையான எம்மு. இணைச்சிடலாமா? ஐயையும் எம்மையும் இணைச்சிடலாம். அதே போல் ஈயையும் எம்மையும் இணைச்சிடலாம். நமக்கு தேவையான ஒரு ரெக்டாங்கிள், அதாவது செவ்வகம் கிடச்சிருச்சு. அப்போ இதுவும் மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர், இவங்க இங்கே கீழே இருக்கிற அதே சென்டிமீட்டர் தான் சிக்ஸ் சென்டிமீட்டர். இவர் எவ்வளோ இருந்தார்? ஏழு சென்டிமீட்டர். இது முடிச்சதுக்கு பின்னாடி அப்படியே விட்டுறக்கூடாது, என்ன கண்டுபிடிக்கணும்? ஏரியா கண்டுபிடிக்கணும். தமிழில் பரப்பளவு கண்டுபிடிக்கணும். இப்போ ஏரியா அல்லது பரப்பளவு இது ரெண்டுத்துடைய ஃபார்முலா என்ன? எல் இன்ட்டு பி. அதாவது இந்த லென்த்தையும் பிரெத்தையும் நீங்கள் அவங்க கொடுத்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிடக்கூடாது. இங்கே உள்ள நீளம் அகலத்தை தான் நம்ம பெருக்கணும். அப்போ இங்கே எவ்வளோங்க இருக்குது? ஆறு இன்ட்டு மூணு புள்ளி ஆறு. சார் பாயிண்ட்லாம் வருதே சார், எப்படி சார்? ஒன்றுமே பிரச்சனை இல்லை, பாயிண்ட்டை ரிமூவ் பண்ணிக்கோங்க. முப்பத்தி ஆறுன்னு வருமா? பாயிண்ட் ரிமூவ் பண்ணிட்டோன்னா முப்பத்தி ஆறு வருமா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இந்த முப்பத்தி ஆறை ஆறால் பெருக்குங்க. சரிங்களா? ஆறால் பெருக்குனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா மல்டிப்ளை பண்ணுங்கள், பாயிண்ட்லாம் எடுத்துகிட்டு மல்டிப்ளை பண்ணுங்கள். ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, six six are thirty six, அதுக்கு சிக்ஸு பேலன்ஸ் த்ரீ வச்சுக்கோங்க. Three six are eighteen, eighteen plus three twenty one. அதாவது ஆறு ஆறு முப்பத்தி ஆறுக்கு ஆறு பேலன்ஸ் மூணு, மூவாயிரம் பதினெட்டு, பதினெட்டு மூணையும் கூட்டினோம்னா இருபத்தி ஒன்று. இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளியா, பின்னாடியிலேருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், அவ்வளோதான் ஆன்சர். அப்போ இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு சென்டிமீட்டர் ஸ்கொயர், இதுதான் நமக்கு தேவையான ஏரியா. புரியுதுங்களா? அப்போ போன சம்முக்கு இந்த சம்முக்குள்ள வித்தியாசம் என்னென்னா, போன சம்மில் நமக்கு அகலம் நீளம் கொடுத்துருந்தாங்க, இங்கே ஒரு மூலை விட்டத்தையும் நமக்கு ஒரு நீளத்தையும் கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு நான் இந்த சம்மை போட்டிருக்கிறேன். சரிங்களா? ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கேட்டுக்கோங்க.